வணக்கம், நான் உங்கள் டாக்டர் காவியா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாருமே வந்து சித்தா ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்ல டயபெட்டிஸ் க்யூர் பண்ணலாமா, பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகுமான்ட்டு நிறைய கொஷின்ஸ் வந்து வந்துட்டே இருக்கு. கண்டிப்பாக வந்து நம்ம சித்தா ஆயுர்வேத மருத்துவத்து மூலிமா நீரிழிவு நோய் வந்து நிரந்தரமாக வந்து நம்ம க்யூர் பண்ணலாம். அது வந்து நீங்கள் குறிப்பிட்ட மாதங்கள் வந்து மருந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சொல்கிற டயட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் லைஃப் லாங் வந்து சுகருக்கு வந்து மாத்திரை எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. பிபிக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து லைஃப் லாங் மாத்திரை எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சுகர் பிபினாவே எல்லாரும் லைஃப் லாங் மாத்திரை எடுத்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளது அப்படி கிடையாது. சித்தா ஆயுர்வேதா மூலியமா நீங்கள் வந்து பர்மனெண்ட்டாக வந்து ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் உங்களுக்கு சிவியாரிட்டி பொறுத்து நீங்கள் மருந்து எடுத்து அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம், சுகர் லெவல் நார்மலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் டயட் மட்டும் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மருந்து மாத்திரை வந்து லைஃப் லாங் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போது டயபெட்டிஸ் அப்படின்னாவே எல்லாரும் நம்ம என்ன சொல்லுவோம்னா நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு வந்து அதிகமாக இருக்கிறதால இந்த சுகர் வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டைப்ஸ் நம்ம சொல்லலாம் ஜென்ரலாக. Type 1 diabetes, type 2 and then gestational diabetes அப்படின்னு சொல்லுவோம். டைப் 1 வந்து இன்சுலின் டிபெண்ட், டைப் 2ன்றது நான் இன்சுலின் டிபெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஜெஸ்டேஷனல்ன்றது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் அவங்களுக்கு வராது. இப்போ டைப் 1 சொல்லக்கூடிய இன்சுலின் டிபெண்ட் வந்து குழந்தைங்களுக்கு அப்புறம் இளம் வயதினருக்கு வரக்கூடியது. இது வந்து வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமாக வந்து இன்சுலின் செக்ரேஷனே இருக்காது, சரிங்களா? கணையத்தில் வந்து இன்சுலின் செக்ரேஷனே இல்லாமல் இருக்கிறது தான் இதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கணும். அது வந்து டைப் 2 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இப்போ வருது இல்லையா? 30 வயசு கடந்தாவே வந்து சுகர் பேஷண்ட் 3ல ஒருத்தர் கண்டிப்பாக வந்து இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஜென்ரலாக வர்றது டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு அப்படின்னா நமக்கு சிம்டம்ஸ் நமக்கு ஆல்ரெடி தெரியும். நிறைய சிம்டம்ஸ் இருக்கு. வந்து யூரின் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். இப்போ சுகர் பேஷண்ட் வந்தாவே என்ன சொல்லுவாங்கன்னா அடிக்கடி யூரின் போயிட்டே இருக்க மாதிரி இருக்கு, கடுமையான பசி. இப்போ அந்த பசி டைம் வந்து ஒரு 12 மணி 1 மணி ஆனாவே எதை நம்ம சாப்பிட்டோம் இல்லை வந்து ரொம்ப கடுமையாக வந்து பசி இருக்கு. ஏன்னா நம்ம உடம்புல ரத்தத்துல வந்து குளுக்கோஸ் லெவலை வந்து அப்படியே அரிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால பசி ஹீட் ப்ரொடக்ஷன் அதிகமாக ஆக ஆக வந்து கடுமையாக வந்து பசி வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேற என்னன்னா தண்ணி தாகம் வந்து அதிகமாக எடுத்துகிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சுகர் வந்து சிவியராக ஆக ஆக கண் பார்வை மங்குற மாதிரி ஆகும். ஒன்ஸ் சுகர் வந்துட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாவே நாள் பட நாள் பட ஒவ்வொரு ஆர்கனாக வந்து டேமேஜ் ஆகிட்டே ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். அது எதுக்கு தான் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து என்னன்னா உணவு முறை கொஞ்சம் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். இப்போ சுகர் பிபி ரெண்டுத்துமே சரி உணவு முறை வந்து ஒரு 60 to 70% உணவு முறையும் ப்ளஸ் 40% நம்ம மெடிசன் கொடுக்கும் போது அந்த பசி, அந்த யூரின் போகிற இது, அப்புறம் தாகம், இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படி சுகர் பேஷண்ட் அப்படின்னா ஒரு 3 to 4 மந்த்ஸ்லேயே நம்ம நார்மலாக கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். அது இதே வந்து சிவியராக வந்து ஒரு 1 இயராக இருக்குது, 10 இயர்ஸாக, 20 இயர்ஸாகவும் இருக்குது, 30 வருஷம் மேலவே நான் சாப்பிட்றேன் அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய தேவை நிலை அறிஞ்சு எவ்வளோ மாதம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் சுகர் லெவல் நார்மலான பிறகு மருந்து மாத்திரையும் அப்படியே எடுத்துக்க தேவையே இல்லை.
ஃபுட்டு மட்டும் இந்த ஜங்க் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிறைய சிவியராக டயட் கிடையாது. உங்களால் வீட்டில் செய்யக்கூடிய டயட் மட்டும் தான் நம்ம சொல்லுவோம். அதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னாவே எல்லா பிரச்சனையிலேருந்து சரியாகி வந்துடலாம். அடுத்து சொல்லக்கூடிய ஜெஸ்டேஷன் டயபெட்டிஸ்ன்றது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வரக்கூடியது. அது வந்து ப்ரெக்னன்சி டைமில் வந்து இருக்கும். அதே குழந்தை பிறந்த பிறகு நார்மலாக வந்து சரியாகிடும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சொன்ன டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டிஸ் சொன்னேன் இல்லையா, எல்லாருக்கும் வரக்கூடியது. இது வந்துருச்சு அப்படின்னா காம்ப்ளிகேஷன் நிறையவே தெரியும். சுகர் வந்துச்சுனாவே ஒரு 2 வருஷம் 2 வருஷம் 20 வருஷம் எடுத்துட்டோம் அப்படின்னாவே கண் பார்வை மங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் படப்படப்பு, உடம்புல வந்து படப்படப்பு அதிகமாகவே இருக்க மாதிரி இருக்கும். இதே வந்து சிவியராக ஆக ஆக ஸ்ட்ரோக் கூட காசாக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து ஈஸியாக வந்து நம்ம கண்ட்ரோலாகி வந்துடலாம். சுகர்னு நினச்சி நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம சித்தா ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்ல வந்து நல்ல முறையில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு வந்து இன்சுலின் போட்டுக்கிட்டே இருக்கணும். இன்சுலின் போடுற பேஷண்ட்டு கூட நம்ம வந்து எளிய முறையில் வந்து க்யூர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேற எதுனா சந்தேகம் இருந்தது அப்படின்னா ஸ்கிரீனை தேடி நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இதில் வந்து Ramalinga Hospital நீங்கள் சர்ச் பண்ணாவே நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். நீங்கள் அதுலேயும் வந்து பற்றி தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் நேரடியாக வந்து உங்கள் தேக நிலை அறிஞ்சு வாத பித்த கப தேக நிலை அறிஞ்சு நீங்கள் மருந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கட்டாயம் உங்கள் வீட்டில் வந்து யாருக்கும் ஒருத்தருக்கு சுகர் பேஷண்ட் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம Ramalinga Hospital channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல ஆரோக்கியமாக வாழ நம்ம மருத்துவமனைக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.